ஓகே, இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுங்க? ஃபோர்த்து டே, ஃபிஃப்த்து டே, அஞ்சாவது நாள். ஓகே, நீங்கள் ரிலாக்ஸாக ஓட்டலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்டாப் பண்ணியிருக்கிறது லெஃப்ட் சைடில் ஓரமாக இண்டிகேட்டர் ஆனில் இருக்கும், ஆஃப் பண்ணிவிடுங்க. கிளச் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு அந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டு காலை கீழே தேய்ச்சிட்டு எடுங்க. ஸ்லோவாக வெளியில் நல்லா கவனிங்க, ரிலாக்ஸாக. சைட் மிரர் ரைட் உடனே தேவையில்லை, ஏன்னா நமக்கு ரோடு கிளியராக தான் இருக்குது. ரோட்டில் ஏதாவது நமக்கு லெஃப்டில் இடைஞ்சலாக இருந்தால் மட்டும்தான் ரைட் எடுக்கணும். இப்போ நேராகவே போகலாம். கொஞ்சம் ஆக்சிலேட்ரு லைட்டாக லெஃப்ட், ஸ்பீடை ஈவனாக கொடுங்க, அந்த ஜெர்க் ஆகக்கூடாது, ஈவனாக. ஸ்லோ கிளச் செகண்ட். ஆ, கரெக்டாக போட்டிங்களா? கிளச் அழுத்துங்க, நியூட்ரல், செகண்ட், ரைட். கிளச் எடுங்க. டவுட் வரக்கூடாது. அது என்ன எப்படி டவுட் வரும் அப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து தள்ளுறீங்க, நியூட்ரலாண்டை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிடுறீங்க, அதனால் சென்டர் ஆகிடுது. அதனால் அதை சென்டர் வராமல் பார்த்துக்குங்க. இப்போ ஆக்சிலேட்டரு ஈவனாக, ஸ்லோ கிளச், தேர்ட் நியூட்ரல், அப்படியே மேலே கிளச் எடுங்க. இப்போ ஸ்பீடு, ஒரே ஸ்பீடு. கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, அந்த ரஃப்னஸ் கொஞ்சம் குறைச்சிங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு அதை சொல்லிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த ரஃப்பான டிரைவிங்கை கொஞ்சம் குறைச்சிங்க. ஆப்ரேட்டிங் அந்த சாஃப்ட்னஸ் வந்துச்சுனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஈவனாக ஒரே ஸ்பீடு. அங்கே லெஃப்டில் ஒரு பைக் வருது, முடிஞ்சால் ஹார்ன் அடிச்சிருங்க. ஸ்பீடு இருக்கட்டும், ஸ்பீடெலாம் கரெக்ட் தான். நீங்கள் ஸ்பீடை கொடுத்துக்கிட்டே அது எல்லாம் கவனிங்க, ஹார்ன் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. Okay, ready. Slow clutch, fourth கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீட். ஆப்ரேட்டிங் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, ஆப்ரேட்டிங் பண்ணும்போது நமக்கு வெளி தோற்றத்துலேயே வண்டி ஒழுங்காக போகிற மாதிரி கவனிக்கணும். ஓகே, இப்போ நமக்கு ஹார்ஷான ஸ்பீட் வேண்டாம், கொஞ்சம் கண்ட்ரோலாக போகிற மாதிரி. நீங்கள் மற்றவங்கள கவனிக்கிறத விட்டு உங்கள் வண்டி என்ன ஸ்டைலில் போகுது, நம்ம எப்படி வளைக்கிறோம், இதை பற்றி கொஞ்சம் அதிகமாக கவனிங்க. டைரக்ஷன் எப்படி மாறுது, அதை நம்ம எவ்வளோ அளவோடு வளைக்கிறோன்றதை பாருங்கள். முன்னாடி போகிற வண்டிக்கும் நமக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் நம்மளால் ரோடை தூரமாக பார்க்க முடியும்.
நேற்றுக்கும் இன்றைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா? ஆனால் பார்வை இருந்தாலும் அந்த பைக் மேலே கொஞ்சம் இழுக்குது, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தரையை பாருங்கள். அப்படி நீங்கள் அந்த மாதிரி பார்த்தா மட்டும்தான் நீங்கள் போகிற ஸ்டைல் உங்களால் நோட்டீஸ் பண்ண முடியும். ஓகே, ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபோர்த்தில் தான் இருக்குது, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. கீழே வண்டியை பார்க்காதீங்க, கீழே பாருங்கள். ஆ, கீழே பார்க்கும்போது நம்ம வண்டி எப்படி போகுதுன்னு புரியும். ஓகே, முடிஞ்சால் ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ரைட், ஓகே. steering இல் அந்த வெயிட் இருக்கு இல்லையா, கொஞ்சம் லூஸாக வச்சுங்க. ஸ்பீடு இருக்கட்டும், சரியாக தான் இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. கோ கோ போகலாம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸ்லோ பண்ணுங்கள். Clutch arrest, only clutch. Brake வந்து அந்த லெஃப்டில் ஒரு ப வண்டி நிற்குது இல்லையா, டாடா ஏசி, அதுக்கு பின்னாடி நம்ம ஓரமாக நிற்கணும். லெஃப்ட் மிரர், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுட்டு மிரரை பார்த்துட்டு டைம் நிறைய எடுத்துக்கோங்க. பொறுமையாக பிரேக் அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் அழுத்துங்க, நமக்கு டிஸ்டன்ஸ் இருக்கணும். மெதுவாக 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 மெதுவாக, ஃபோர்ஸ் அதிகம், இன்னும் மெதுவாக. நீங்கள் நிற்கிறதே கொஞ்சம் முன்னாடி கூட போய் நிற்கலாம். அப்போ தான் நம்மளால் நேராக நிப்பாட்டுறோமான்றதை கவனிக்க முடியும். ஓகே, எந்த காலம் எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட் நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடுங்க, அதுக்கப்புறம் பிரேக்கை விடுங்க. ஆப்ரேட்டிங் நல்லா இருக்குது, ஆனால் அந்த ஆப்ரேட்டிங் கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. நீங்கள் கரெக்டான டைமிங்கில் ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே பர்ஃபெக்ட், நான் அதில் குறையே சொல்ல மாட்டேன். ஆனால் என்னென்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு குழந்தைய நம்ம தூக்குறோம் அப்படின்னா அது வந்து எந்த ஏஜ், எந்த வயசில் நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது தான் முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு மாதம் குழந்தைய நம்ம தூக்குறோன்னா அது ரொம்ப பக்குவமாக கையை நல்லா ஃப்ரீயாக விட்டு அழுத்தம் கொடுக்காம தூக்கணும். இதே ஒரு அஞ்சு வயசு குழந்தைய தூக்குறோன்னா அதை கொஞ்சம் ரஃப்பாக கூட டீல் பண்ணலாம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். நீங்கள் போகிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆப்ரேட்டிங் வந்து மாறும். எல்லா இடத்துலையுமே ஒரே ரஃப்பாகவே ஆப்ரேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சில இடத்துல கொஞ்சம் சாஃப்டாக பண்ணணும், சில இடத்துல கொஞ்சம் ரஃப்பாக பண்ணணும். ஆனால் உங்களோட ஸ்டைல் எப்படி இருக்குன்னா ஒரே டைப்பாக இருக்குது, ரஃப்பாகவே ஆப்ரேட் பண்ணுற மாதிரியே தெரியுது. அதை கொஞ்சம் ஸ்டைலை மாற்றிங்க. ஓகே, அது மட்டும்தான் நான் நோட்டீஸ் பண்ண குறை, மற்றபடி எதுவும் இல்லை. அதை நீங்கள் சாஃப்டாக ஆக்கிட்டீங்கன்னா டிரைவிங் ஸ்டைலே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் முன்னாடி போய்ட்டு இந்த இடத்துல you turn பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கிளச் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கங்க. First gear, main clutch control தான். இதுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பிரேக்கை விட்டுருங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை மட்டும் நோட்டீஸ் பண்ணால் போதும். ரொம்ப ரிலாக்ஸ். கால் கொஞ்சம் தரையில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். லாக் பண்ணிக்கிட்டு steering கை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த இடம் வரைக்கும் நேராக போயிடுங்க. இந்த இடம் வரைக்கும் நேராக போயிடுங்க. போயிட்டு இப்போ நீங்கள் ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு போகலாமா? போயிடலாமா? ஓகே, போன பிறகு நீங்கள் போகலாம். இப்போ லைட்டாக கிளச் எடுங்க. இப்போ டேர்ன் பண்ண ஆரம்பிங்க. டேர்ன் ரைட். ஒரு சுற்று முழுசாக கை அந்த மாதிரி பின்னுற அளவுக்கு வைக்காதீங்க. உங்களோட பாருங்கள், வளைங்க, இன்னும் கொஞ்சம் வளைங்க, இன்னும் வளைக்கணும். உங்களோட பாருங்கள், இன்னும் வளைக்கணும். ஓகே, இப்போ டேர்ன் பண்ணதை இருங்க இருங்க இருங்க, ரோடுக்கு வரலையே இன்னும். ரோட்டில் வண்டியோட ஃபேஸ் வரணும். இப்போ ஸ்டடி பண்ணுங்க. ஒரு சுற்று சுற்றி இருக்கீங்க, அந்த ஒரு சுற்று மட்டும். ஆனால் கொஞ்சம் ரைட்டில் இருக்கட்டும். நீங்கள் ஷார்ட்டாக பார்க்காதீங்க. அங்கே பைக் போதில் அங்கே பாருங்கள். இப்போ தெரியுதா வண்டி எவ்வளோ போகுதுன்னு? ஸ்டடி. இப்போ ஃபேஸ் பாருங்கள், அந்த வேனுக்கு நேராக இருக்குது. நீங்கள் உங்கள் ரோடுக்கு நேராக அப்படியே ஃபேஸை வச்சுக்கங்க. அந்த வண்டியோட முகம் எங்கே பார்க்குதுன்றதை நீங்கள் தூரமாக நோட்டீஸ் பண்ணணும். ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா அது புரியாது. ஓகே, இப்போ கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. ஆக்சிலேட்டரை ஈவனாக step step step, slow clutch second. Okay, clutch எடுங்க. அப்போ கூட டவுட் வருது பார்த்தீங்களா? ஏன்னா நீங்கள் போடுற ஸ்டைல் அந்த மாதிரி அணைச்சிட்றீங்க, நியூட்ரலுக்கு வரும்போது கொஞ்சம் லூஸாக விட்டுறீங்க. அதனால தான் உங்களுக்கு அது அணைக்கிறது செகண்டு தான் விழுதா இல்லை ஃபோர்த்து விழுதான்னு டவுட் வந்துடுது. நீங்கள் கடைசி வரைக்குமே அதை அணைச்சி பிடிச்சே போடுங்க. Okay, ready, slow clutch, third, neutral, அப்படி மேலே கிளச்சை எடுங்க. ஆ, அதிகமாக வளைக்க வேண்டாம். இந்த கை அங்கே வரும்போது அதை வளைச்சி விட்டுற மாதிரி இருக்குது. அதை அதிகமாக வளைக்காமல் பார்த்து.
இந்த மாதிரி கிட்ட போகிறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாகவே விடணும். Okay, ready, slow, clutch, fourth clutch எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடு. உங்கள் எம்டி ரோடு, அதாவது வண்டிங்களெல்லாம் பார்க்காம காலியான ஸ்பேஸை கவனிங்க. எனக்கு என்னவோ அந்த பைக்கை பார்க்குறீங்களோன்னு தோணுது, தெரியுதா? வண்டி என்ன ஆகுது பாருங்கள், அவங்க பின்னாடியே போகுது. நான் என்ன சொல்கிறேன்னா, எம்டி ரோடு எங்கே இருக்குதோ அங்கே பாருங்கள். இப்போ ஸ்பீடை கொடுங்க, ஒரே ஸ்பீடாக. தரையை நல்லா நோட்டீஸ் பண்ணுங்கள். ஸ்பீடு இப்போ நிலையாக வச்சுக்கணும், ஒரே ஈவனாக இருக்கட்டும். போகலாம் போகலாம், சரிதான் சரிதான். அதை சும்மாவே நம்ம ஏற்ற இறக்கமாக பண்ணவே கூடாது. ஒரு அளவுக்கு அழுத்திட்டோன்னா அந்த அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் குறைவாக. ஆ இது பாருங்கள், குறைவானா முழுசாக குறைஞ்சிருது, இல்லைன்னா அதிகமாகிடுது. அது ரெண்டு இதுக்கும் நடுவில் கொண்டு வாங்க. லைட்டாக அழுத்துங்க, அந்த அளவை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே கூட்டவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். இந்த மாதிரி போகும்போது பாருங்கள், உங்களுக்கு steering கண்ட்ரோல் நல்லாவே புரியும். லெஃப்ட் ரைட் எவ்வளோ வளைக்கிறோம், எவ்வளோ நேராக்கிறோம் புரியும். வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா? புரியுதா எல்லாமே? ரைட். இப்போ நேற்றுக்கும் இன்றைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா? சென்டராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சென்டராக இருக்கிறதுனால பின்னாடி வரவங்களுக்கு இடைஞ்சல் கொஞ்சம் அதிகமாகவே ஆகும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரே ஸ்பீடாக போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த லெஃப்ட் பக்கமாக லைட்டாக அப்படி பிடிச்சி போட்டு, அப்போது உங்களுக்கு ரைட்டில் அந்த மிரரில் யார் வராங்கன்றதையும் உங்களால் கரெக்டாக பார்க்கவும் முடியும். வண்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இடத்த கொடுத்துடலாம். ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ரைட், ஓகே. இப்போ அந்த டேங்கை நம்ம கிராஸ் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இங்கே யாராவது ரோடை கிராஸ் பண்ணுறாங்களா, பண்ணுற மாதிரி நிற்கிறாங்களா, அப்போனா நீங்கள் ஹார்ன் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு லேசாக வேகத்தை மெயின்டைன் பண்ணுற மாதிரி விடணும். ஓகே, கிராஸ் பண்ண பிறகு இப்போது கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச், அந்த ரெண்டு மாடங்களை கிராஸ் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். டேர்னிங் அந்த வளைக்கிறதெல்லாம் கொஞ்சம் மெதுவாகவே ஹேண்டில் பண்ணுங்கள், ரொம்ப ஹார்ஷாக வேண்டாம். இப்போது கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து லாங் ஃபோக்கஸ். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். நான் சொன்னேன் இல்லையா, அந்த அளவை நோட் பண்ணுங்க. தானாக நிற்கணும், நம்ம வேகமாக அழுத்தி நிப்பாட்டக்கூடாது. ஓகே, நின்ன பிறகு எந்த காலும் எடுக்காதீங்க. நியூட்ரல், கிளச்சை முதல்ல எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக் எடுங்க. வண்டி நவுறுதான்னு பாருங்கள். ரைட், நல்லா இருக்குது. அதான் கொஞ்சம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரஃப்னஸ் ஃபஸ்ட்டை விட இப்போ பெட்டர். ஆனால் அது ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும் டிரைவிங். ஓகே, கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம்.
Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.